சூரிய ஆற்றலை மின்னாற்றலா பயன்படுத்துறத வீட்டுக்கு வீடு கொண்டு போய் சேர்க்கிறது தான் SPC solar நிறுவனத்தோட முதன்மையான நோக்கமாக இருக்கின்றது. இந்த சூரிய மின்னாற்றலை ஊக்குவிப்பதற்காக இந்திய அரசும் மாநில அரசும் ரொம்ப உறுதுணையாக இருக்கின்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து சப்சிடி ஸ்கீமும் கொடுக்குறாங்க. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் பார்க்க போறோம். இதுவரை பல காணொளிகள் நாங்கள் வந்து SPC செய்யக்கூடிய ஒவ்வொரு சைட்டுக்கும் போய் பார்க்குறோம். இது வந்து ஒரு கலர் கோட்டட் ரூஃபிங் ஷீட் உள்ள இடத்துல தான் நம்ம இங்கே இருக்கிறோம். அதாவது இந்த நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பேனலுமே நிலையாக இருக்கக்கூடிய ஒரு பேனல் தான் நாங்கள் எரெக்ட் பண்ணிட்டு இருக்கின்றோம். இதுல இப்ப நம்ம வந்து என்ன பண்ண போறோம், கலர் கோட்டட் ரூஃபிங் ஷீட். இந்த ரூஃபிங் ஷீட்ல எப்படி நம்ம வந்து பேனல் எரெக்ட் பண்றது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். இப்ப ஒவ்வொரு கட்டடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பொதுவா வந்து கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்கும். இப்ப கிழக்கு மேற்கு அப்படின்னா அதுக்கு ஸ்கொயர் கிளாம்ப் வச்சு பண்ணணும். இப்ப நம்ம இங்க இருக்கக்கூடியது ராமலிங்க நகர் சைட்ல, திருச்சி ராமலிங்க நகர் சைட்ல இருக்கிறோம். அதுவும் இரண்டாவது மாடி மூன்றாவது தளம், கிட்டத்தட்ட அது இந்த ஸ்டெப்ஸுக்கு மேல உள்ள இடத்துல இவங்க வந்து கலர் கோட்டட் ரூஃபிங் ஷீட் போட்டிருக்கிறாங்க. இது நார்மலாவே வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வடக்கு தெற்காகவே அந்த ஷீட்டு கட்டமைப்பே இருக்கு அது கீழே. ஆனா இது அது மேல அவங்க பயன்பெற அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இப்ப நான் அந்த ரூஃபிங் ஷீட் மேலதான் உட்கார்ந்துருக்கிறேன். இப்ப நம்ம எப்படி எரெக்ட் பண்றாங்க, என்ன மாதிரி பண்றாங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வந்து இரண்டாவது தளம், அதாவது அதுக்கு மேல அந்த ஸ்டெப்ஸ்க்கு மேல உள்ளதெல்லாம் தான் இவங்க இந்த கலர் ரூஃபிங் ஷீட் போட்டிருக்கிறாங்க. அது மேல இவங்க பண்ணிருக்காங்க. இதோட தொழில்நுட்பம் நம்ம SPC சோலாரோட இந்த solar டெக்னிக்கல் உள்ள அந்த டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு வாசர், ரப்பர் வாசர் வச்சிருக்கிறாங்க. அது மேல மினி ரயில் வச்சிருக்கிறாங்க. இப்ப அதை நம்ம பார்த்தோம்னா அந்த இதை வச்சு அந்த மினி ரயில் இப்ப இந்த இங்க பேனல் இருக்கு அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டீ நட் வச்சு, அதுக்கப்புறம் எண்டு கிளாம்பு, நடுவுல மிட் கிளாம்ப் இருக்கு. அதற்கப்புறம் நமக்கு வந்து இந்த பேனலோட பாசிட்டிவ் நெகட்டிவ் டிசி கேபிள் வந்து அவங்க எடுத்து எரெக்ட் பண்ண போறாங்க. ஸோ நம்ம இதுவரை நிறைய எரெக்ஷன்ஸ் பார்த்துருக்குறோம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலம், இது பர்லின் ரஃப்னர் அப்படின்ற ஒரு லெவல்ல பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம பார்க்கறது வந்து ரூஃப் ஷீட்டுக்கு மேல செய்யக்கூடியது. இது எடை தாங்குமா அப்படின்னா கண்டிப்பா எடை தாங்கும். இதுல நெட் பண்றது வந்து ஏற்கனவே இது கீழே வந்து இந்த சொல்லியிருப்பாங்க, இந்த மினி ரயில்ல அது கீழே ரப்பர் ஷீட் இருக்கும். அதுல வந்து இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரிவிட் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த ரிவிட் பண்றதுக்கு 2-3 காரணங்கள் இருக்கு. இதுல தண்ணி வந்து இறங்காது. இன்னொன்னு இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த மினி இது வந்து நம்ம போடக்கூடிய இந்த ஷீட்ல இந்த மேடான பகுதியில வச்சுதான் இது பண்ணுவாங்க. இதுக்கு கீழேயும் ஸ்கொயர் பைப்பு, ஸ்கொயர் ராட் இருக்கும். அதனால இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே போல இதுல வரக்கூடிய அந்த நம்ம எப்படி இந்த கதிர்வீச்சுல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்துல வரக்கூடிய புரோட்டான் இதுல இருக்கக்கூடிய எலக்ட்ரானை நகர செய்யறதுனால மின்சாரம் வருதோ, அதே போல இந்த இதுலயும் நம்மளோட அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் கட்டமைக்கிறது தான் மாறுபடுது. அதை இந்த காணொலியில நம்ம பார்க்கிறோம். இது வந்து கலர் ரூஃபிங் ஷீட்ல உள்ள ஒரு ஸ்ட்ரக்சர் பேனல் டிசைனை தான் நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்களோட இல்லத்திலையும் இந்த மாதிரி ரூஃப் ஷீட் மேல வந்து நம்ம பேனல் அமைக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா அமைக்க முடியும். அதற்கு உதாரணம் நாங்க இப்ப திருச்சி உறையூர் ராமலிங்க நகர்ல உள்ள சைட்டை இதற்கு ஒரு எக்ஸாம்பிளா நாங்க ஒவ்வொரு சைட்டும் விசிட் பண்ணி அந்த காணொலியை நேயர்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அதுல உள்ள டெக்னிக்கல் தொழில்நுட்பம் இதுல என்னென்ன மாதிரி நம்ம வந்து இவங்க வந்து கட்டமைக்கின்றாங்க, இந்த பேனலை எப்படி எரெக்ட் பண்றாங்க அப்படின்னு. அப்ப இதுலயும் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு இதுக்கு வந்து 25 இயர்ஸ் உத்தரவாதம் இருக்கு அப்படின்னா அதே போல இந்த ஒரு colour sheet, roofing colour sheet மேல இருக்கக்கூடியதுலையும் இந்த மினி ரயில், அதே மாதிரி இந்த எண்டு கிளாம்பு, மிட் கிளாம்பு அதுலலாம் இருக்கும்பொழுது கொஞ்சம் கூட இந்த இது வந்து ஷேக்கே ஆகாது. இதுக்கு அதே லாங் லைஃப் உண்டு. அதே போல மின் உற்பத்தி திறனும் இதற்கு உண்டு. அந்த வகையில இப்ப வந்து நம்ம ரூஃப் ஷீட்டுக்கு மேல எப்படி பேனல் அமைக்கிறது என்ற இந்த காணொலியை நம்ம பார்த்திருக்கிறோம். இதே போல நல்ல பல பயனுள்ள பதிவுகளை நீங்க அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள SPC Solar Trichy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இப்ப இந்த ரூஃபிங் ஷீட் மேல அந்த மினி ரயில் அல்லது லாங் ரயில் உள்ள பயன்படுத்தி எப்படி இந்த solar panel அமைப்பது என்பது குறித்து உங்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறேன். அன்போடு விஜயகுமார்.